வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வழியாகி இருக்கின்றது. ஒரு வழியாக அன்பு மற்றும் ஆனந்தி காதலிப்பது தெரிந்துவிட்டது. அதே நேரத்தில் ஆனந்தி மற்றும் மகேஷின் திருமணத்துக்கு ஓகே சொல்லி தன் பங்குக்கு திரியை கொளுத்தி விட்டிருக்கிறார் பார்வதி. நேற்றைய எபிசோட்ல ஆனந்தி வார்டனிடம் மகேஷை வர சொல்லி எல்லா உண்மையும் சொல்லிடுங்க மேடம் என்று அழைக்கிறாள். வார்டனும் மகேஷ் போன் பண்ணும்போது ஹாஸ்டலுக்கு வர சொல்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் மித்ரா அதை பார்வதியிடம் சொல்கிறாள். இன்று வழியாக இருக்கும் ப்ரமோவில் வார்டன் ஆனந்தியை பற்றி மகேஷிடம் பேச தொடங்குகிறார். ஆனால் வார்டன் பேச ஆரம்பிப்பதற்குள்ளேயே மகேஷ் ஆனந்தி இல்லைன்னா நான் செத்துடுவேன் என்று சொல்லி விடுகிறார். இது வார்டனுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கிறது. அதனால் அன்பு மற்றும் ஆனந்தியின் காதலை பற்றி மகேஷிடம் சொல்லாமல் விட்டு விடுகிறார். ஆனந்தி வார்டனிடம் மகேஷிடம் சொன்னீங்களா மேடம் என கேட்கும் போது மகேஷ் சொன்ன வார்த்தையை சொல்கிறார். இதனால் அன்பு மற்றும் ஆனந்திக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுகிறது. அவர்கள் கையில் வைத்திருந்த கடைசி முயற்சியும் இப்போது தோல்வியில் முடிந்திருக்கிறது. இனி தங்களுடைய காதலில் ஜெயிக்க அன்பு மற்றும் ஆனந்தி என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.